இந்தியாவோட தலைநகரான டெல்லி அடுத்து அஞ்சாம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் வந்து நடக்க போகுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இம்முறை மும்முனை போட்டி வந்து நடக்க போகுது. யார் யாருக்கு இடையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Congress, ஆம் ஆத்மி கட்சி அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாஜக. ஸோ இவங்க மூணு பேருக்கு இடையே தான் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அந்த தேர்தல் வந்து நடக்க போகுது. முக்கியமான இன்னொரு ஒரு விஷயமா பார்க்க போறது என்ன அப்படின்னா, அதாவது டெல்லியில வந்து தொடர்ந்து பதினஞ்சு ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க Congress. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு சட்டப்பேரவை தேர்தல் தான் வந்து அவங்க பின்னடைவு செஞ்சிருக்காங்க, அதாவது தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மற்றும் இருபதுல வந்து நடைபெற்ற தேர்தலில் வந்து ஆம் ஆத்மி கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்த இருமுறை ஆட்சியுமே வந்து ஆம் ஆத்மி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தடவையுமே வந்து கண்டிப்பாக நம்ம ஆட்சி தான் இருக்கணும் டெல்லியில் அப்படின்றது மாதிரியுமே அவங்களோட மைண்ட் செட் இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஜக. வடக்குல பெரும்பான்மையான இடங்கள்ல வந்து வெற்றி பெற்ற பாஜக வந்து கண்டிப்பா தலைநகரையுமே வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. தலைநகர்லையுமே வந்து நம்மளோட ஆட்சி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து பிரதமர் மோடியும் சரி, அடுத்து அடுத்து வந்து கூட இருக்கிற எல்லாருமே சரி பிரச்சாரத்தில் ரொம்ப பயங்கரமா ஈடுபட்டு இருந்தாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இம்முறை வா பாஜகவோட ஆதிக்கம் வந்து எந்த அளவு இருக்க போகுது அப்படின்ற விஷயமே வந்து பார்க்கறதுக்கு எல்லாருமே ஆர்வமா இருக்கிறாங்க. என்னதான் வந்து இந்திய கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி கட்சி வெளியே வந்தாலும் தனித்து நின்று போட்டிட்டு இந்த டெல்லியில வந்து ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் நம்மளோட பலத்தை என்னன்றது அப்படின்ற காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு கட்டாயத்தினாலே வந்து இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம Congress கட்சியுமே வந்து அதே ஒரு கொள்கையோட தான் இருக்கிறாங்க. இந்த டெல்லி தொகுதியில் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வரும் ஆளும் ஆம் ஆத்மி கட்சியோட தலைவருமான கெஜ்ரிவால் வந்து போட்டியிடுறாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமா இருபத்தி மூணு பேர் வந்து இந்த தொகுதியில வந்து போட்டியிடுறாங்க.